காட்டுக் நண்பர்களின் ஓட்டப் போட்டி. ஒரு அமைதியான காட்டில் ஆண்டுதோறும் நடைபெறும் காட்டுக்கிறுக்கு போட்டிக்காக எல்லா விலங்குகளும் உற்சாகமாக இருந்தன. இந்த போட்டி வேகத்தை குறித்ததல்ல, இது புத்திசாலித்தனம், குழு பண்பாடு மற்றும் கண்ணியத்தை பரிசோதிக்கவிருந்தது. சீட்டா மற்றும் முட்டாட்டி போன்ற வேகமான விலங்குகள் தாங்கள் வெல்வதில் நம்பிக்கையுடன் இருந்தனர். ஆனால் சிறிய விலங்குகள், மஞ்சு எலி மற்றும் ஆமை போன்றவை நெருங்கலாக உணர்ந்தன. போட்டி தொடங்கியவுடன் முட்டாட்டி வேகமாக முன்னேறியது. மற்றவர்களை பல தூரம் பின்னால் விடுத்துவிட்டதை பார்த்து சிரித்துக் கொண்டே ஓடியது. ஆனால் சீக்கிரமே போட்டியாளர்கள் மேம்பாலம் இல்லாத ஒரு பெரிய ஆற்றின் அருகே வந்தனர். முட்டாட்டி நீந்துவதற்கு மிகவும் சின்னதாக இருந்தது. மேலும் சீட்டா வேகமாக இருந்தாலும் அது ஒரு மிதவை தயாரிப்பது தெரியவில்லை. மெல்ல, ஆனால் புத்திசாலியான ஆமை அங்கே வந்து ஒரு யோசனையை வெளிப்படுத்தியது. நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு மிதவை கட்டலாம் என்றது. நாம் ஒரு குழுவாக செயல்பட்டால் நாங்கள் பாதுகாப்பாக ஆற்றைக் கடக்கலாம். மஞ்சு எலி மற்றும் மற்ற விலங்குகள் கிளைகள் சேகரித்தன மற்றும் எல்லோரும் சேர்ந்து ஒரு வலிமையான மிதவை கட்டினர். அவர்கள் குழுவாக செயல்பட்டு ஒருவருக்கு பிறகு ஒருவர் எல்லா விலங்குகளும் ஆற்றைக் கடந்தனர். உதவி கேட்க வெட்கப்பட்ட முட்டாட்டி மற்றும் சீட்டா கூட பிறர் உதவியுடன் ஆற்றைக் கடந்தனர். நிறுத்த வரிசையில் அனைவரும் சேர்ந்து சென்றபோது காட்டு விலங்குகள் உணர்ந்தனர், போட்டியின் உண்மையான நோக்கம் யார் வேகமாக இருந்தது என்பதை பற்றி அல்ல. இது ஒருவருக்கொருவர் உதவியும் ஒருங்கிணைந்த முயற்சியும் பற்றியது. அவர்கள் தீர்மானித்தனர், ஆற்றைக் கடந்த எல்லோரும் வெற்றியாளர்கள் ஆவார்கள். அந்த நாளிலிருந்து விலங்குகள் குழு பண்பாட்டும் கருணையும் தனிப்பட்ட வெற்றியை விட மேலானவை என்பதை புரிந்து கொண்டனர். பாடம்: வேகமாகவும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருப்பதல்ல முக்கியம், ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒருங்கிணைந்து செயல்படுவதே மேலானது.